திண்டுக்கல்லில் ஆயை காயிதே மில்லத் சிறுபான்மை சமூக சேவை அமைப்பு மற்றும் ஆயக்குடி ஜமாத்தார்கள் இணைந்து ஐந்தாவது ஆண்டாக பழனிக்கு பாத யாத்திரை செல்லும் முருக பக்தர்களுக்கு இலவச மருத்துவ முகாம் நடத்தி மருந்து மாத்திரைகள் வழங்கி சமூக நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். நீண்ட தூரம் பாத யாத்திரை நடந்து வீங்கி சோர்ந்து போன கால்களுக்கு தைலமிட்டு சிகிச்சை வழங்கியது முருக பக்தர்களை நெகிழ்ச்சியடைய வைத்திருக்கிறது.
தைப்பூச திருவிழாக்கு வருகை தருவங்க நம்ம முருக பக்தர்களுக்கு நாங்கள் இலவச மருத்துவ முதலுதவி முகாமா குதாய்க்குடி ஜமாத்தார்களுடன் ஆய காயிதே சிறுபான்மை சமூக சேவை அறக்கட்டளையின் சார்பாக நாலாவது ஆண்டாக தொடர்ந்து நடத்தி கொண்டு வந்து இருக்கோம். இதே போல வருஷ வருஷம் வந்து நாங்கள் செய்வோம். தமிழ்நாட்டுல ஏனைய பகுதிகளிலும் இஸ்லாமிய விசேஷங்களுக்கு இந்துக்களும், இந்துக்களோட விசேஷத்துக்கு இஸ்லாமியர்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பர அதன் நட்பு ரீதியில வந்து இது போல நிகழ்ச்சிகளை வந்து ஏற்பாடு செஞ்சு அவர்களுக்குள்ள உதவிகளை பரிமாறிக்கொண்டா நம்ம தமிழ்நாடு வந்து எப்பொழுதுமே அமைதி பூங்காவா இருக்கும். இது மூலம் வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படும்னு தெரிவிச்சுக்கணும்.